போராட்டம், காத்திருப்பு போராட்டம். வாங்க, சென்னையில பாத்தீங்களா எப்படி வைராக்கியமா உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க எல்லாம் வெயில்லையும் மழையிலையும் உட்கார்ந்தாங்க. வாங்க, நம்ம பேரை காப்பாத்தணும். இப்போ வந்து நம்ம கோஷம் போட போறோம். எல்லாரும் வந்து ஒரே மாதிரி கோஷத்தை ஆவேசமா போடணும். இல்ல நல்லா சாப்பிட்டு வந்தீங்கல்ல? ஆமா, நல்லா ஆவேசமா போடணும் கோஷம். போராட்டம், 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 காத்திருப்பு போராட்டம். மதுரை மாநகராட்சி அனைத்து பிரிவு தொழிலாளிகள் போராட்டம், போராட்டம்.
என்ன என்ன வேலை பார்க்குறீங்க? எங்க வேலை பார்க்குறீங்க? எதுக்காக போராட்டம் நடக்குது?
நாங்கள் வந்து துப்புரவு பணியாளர் சார். நாங்கள் ஒப்பந்த பணியாளராக வேலை பார்த்துட்ருக்கோம். நாங்கள் கோரிக்கை எங்கள் கோரிக்கைகள் நிறையா இருக்குது. இருபத்தி நாலு கோரிக்கை வச்சோம். அந்த அந்தான்னு சொல்லி இப்போ ஆறு கோரிக்கையாவது எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி இப்போ போன மாதத்துல நாங்கள் ஒரு மூணு நாள் வேலை நிறுத்தம் பண்ணோம். அதில் வந்து இங்கேயே தங்கி அண்ணாமலையிலே நைட்டும் பகலும் படுத்திருந்து நாங்கள் எங்கள் கண்டனத்தை பதிவு பண்ணோம். உடனே கமிஷனர் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்னு சொன்னாமல் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி நாங்கள் எல்லாம் செஞ்சு தரோம்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக தான் எழுதி எழுதி தர்றாங்க. அதை நடைமுறைப்படுத்த மாட்டுறாங்க. இப்போ பெண்கள் வந்து நிறையா பேர் கான்ட்ராக்டில் இப்போ உள்ள இதில் பூரா கான்ட்ராக்டில் இருக்காங்க. இந்த நம்மளாம் பெர்மனண்ட் ஸ்டாஃபு, இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க. இன்னும் ஒரு பண பயன் கூட வாங்கலாம். அலையிறாங்க நாயா, கந்து வட்டி வாங்கி கந்து வட்டி கட்ட முடியாமல் இந்த வந்து பத சொல்லத்தான் இப்போ வந்திருக்காங்க போல. ரொம்ப மனவேதனையில இருக்காங்க. பெண்களுக்கு வந்து பாத்ரூம் வசதி கிடையாது. எங்களுக்கு மெயினாக கையெழுத்து போடுற இடத்துல இந்த கான்ட்ராக்ட் வந்ததுலேருந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல். தொழிலாளிகளுக்கு பூரா வந்து பயங்கர நெருக்கடி. ஏழு மணி ஏழு ஒன்றுக்கு வந்தால் கூட ஆப்சண்ட் போட்டு ஏதோ லெட்ரு கொடுக்குறாங்க. பெர்மனண்ட் ஸ்டாஃபுக்கு லீவ் லெட்ரு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஒரு லெட்ரு கொடுத்து அந்த லெட்ரு மூணு தடவை கொடுத்துட்டா அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஆப்சண்ட் போடுறாங்க. அதெல்லாம் நாங்கள் ரொம்ப மன உளைச்சல தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். இது போக வந்து தொகுப்பூதிய ஊழியர்கள் இங்கே அதிகமாக இருக்கோம், தினக்கூலி அதிகமாக உட்காந்துருக்கோம். எல்லாருமே நிறையா கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி போராட்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. அதை ப எங்களுக்கு அது ரெக்கார்டாகவே மனப்பாடமாக ஆயிருச்சு. அந்த போராட்டத்தை நாங்கள் பேசி பேசி மன உளைச்சல்ல தான் இருக்கோம்.
சென்னையில நடந்த போராட்டத்துக்கு முன்னாடி நீங்க இங்க போராடி.
ஆமாம், சென்னையில் அவங்க அங்கே நடத்துறதுக்கு முன்னாடி இங்கே நாங்கள் மூணு நாள் போராட்டம் அறிவித்தோம். நாங்கள் இங்கே நடத்தின போராட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இப்போ ஆதரவு தெரிவித்து சிம்மக்கல்லே நாங்கள் போராட்டம் பண்ணோம். மூணு சங்கமும் சேர்ந்து, திமுக சங்கமும் சிஐடியும் விடுதலை சிறுத்தையும் சேர்ந்து தான் அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம். இப்போ திமுகன்றனால அவங்களுக்கு வந்து இப்போ ஏதோ கோரிக்கையெல்லாம் வந்து முதலமைச்சர் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. அது போக அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அண்ணன் திருமாவளவர் வந்து யாரையும் நிரந்தரப்படுத்த சொல்கிறதுக்கு நான் வந்து இது வாக்குறுதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பேசுனதாக தலித்து மக்கள் தலைவரே அப்படியெல்லாம் பேசியிருக்காரு. நீங்கள் ஏன் அதை இது பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களை எங்கள் மைண்டை இது பண்ணுற அளவுக்கு இங்கே ஏதோ ஒரு வேலைப்பாடு ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இப்போ நாங்களாம் நாங்களாம் நான் வந்து பதினஞ்சு வருஷமாக வேலை பார்க்குறேன். எனக்கு முன்னாடி பார்த்தா தொகுப்பூதியம் அவங்க தினக்கூலி பிரகாரம் இருபது வருஷம் வேலை பார்த்துருக்காங்க. அந்த சர்வீஸ் பிரகாரம் நீங்கள் நிரந்தரப்படுத்துங்க, சர்வீஸ் பிரகாரம் கூட நீங்கள் எடுங்க. இப்போ பார்க்குற வேலைக்கு அடுத்து வர்ற சந்ததிகளை நாங்கள் அந்த வேலைக்கு விட மாட்டோம். எங்கள் வீட்டில் வந்து வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க, டாக்டருக்கு படிக்க வச்சு கொடுக்கோம், பெரிய பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அளவுக்கு எங்கள் பிள்ளைய படிச்சிருக்குதுங்க. அதுகளுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்பு வழங்கணும். அவ அவங்க கவர்மெண்ட் எங்களை வச்சாவது அவங்களுக்கு வேலை கொடுங்க. எங்களோட கண்டனத்தை தலித்து மக்கள் பகுதிக்கு யாருமே வரமாட்டாங்க, எந்த மீடியாவும் எதுவுமே வராது. அந்த தேர்தல் டயத்தில் அந்த இடத்த நாங்கள் தான் சுத்தம் பண்ணணும். மாற்று சமூகத்துக்காரங்க யாருமே வந்து சுத்தம் பண்ணால் வரமாட்டாங்க. ஓட்டு நடக்கிறக்காண்டி எங்களுக்கெல்லாம் அது எங்களுக்கு என்ன தேவை, ஒரு வேளை சாப்பாடு, அதுதான் அவங்களுக்கு. இந்த ஆம்பளைகளுக்கு என்ன தேவை, ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்தா அவங்க சுத்தம் பண்ணிடுவாங்க. இப்படியே எங்களை அடிமைத்தனமாகவே மூளைக்குள்ள திணிச்சு வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் அதுலேருந்து இந்த ஆட்சியில் நாங்கள் விழிப்புணர்வு ஆயிட்டோம். இதுக்கு மேலே ஏன்னா விலைவாசி அவ்வளோ இருக்குது, தங்க விலை உயர்ந்து போச்சு, காய்கறி விலை உயர்ந்து போச்சு, அரிசியெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் வாங்கிலாம் வெறும் ஐநூ ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அரிசி வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் எப்படி எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், நாங்கள் எப்படி இது பண்ண முடியும்? இது போக வேலை நேரத்தில் விழுகிற டிரைவர்கள், வேலை பார்த்துட்டு வரையில டிரைவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த டிரைவர்களுக்கு எந்த பிணிப்பட்டுமே கிடையாது. வீட்டில் இருந்தால் அவருக்கு சம்பளமே கிடையாது. இதனால தான் நாங்கள் அந்த பெரம்டாக்க சொல்லி நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம். இப்போ எங்கள் உயிரே போயிடுச்சு, என்ன செய்வீங்க? எங்கள் குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தா சரியா போச்சா? அதை வச்சு என் குடும்பம் வாழ்ந்துருமா? இப்போ விற்கிற விலைவாசிக்கு ரெண்டு பவன் நகை அஞ்சு லட்சமே. நாங்கள் எப்படி எங்கள் பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுப்போம், எப்படி எங்கள் பசங்களை படிக்க வைப்போம்? எங்களுக்கு எல்லாமே முடக்கம்தான். எங்கள் ப தலித்து மக்கள் பிள்ளைங்க பூராமே படிப்பு இல்லாமல் கை கூலியா அத்தை கூலியா ஒசந்த ஜாதிக்காரங்களுக்கு அடிமைத்தனமாக வாழணுன்றதை இந்த அடிமையை வந்து இது எங்களோட திணிக்கணும் தான் இந்த வேலை பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் அதுக்கு அஞ்ச மாட்டோம். நாங்கள் அம்பேத்கர் வழியில் வந்தவங்க. அவர் எங்களுக்காக எழுதி வச்ச சட்டத்தை பூரா நாங்கள் எங்கள் சந்ததிங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணுவோம். எங்களுக்கான இது கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் விடவே மாட்டோம். இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக இருக்கணும்னு அவர் ந முதலமைச்சர் நினைச்சார்னா இந்த தொழிலாளிகளுக்கு ஏதாவது ஒரு இது செஞ்சே ஆகணும். உட்காந்துருக்கோம் நிறையா பேருமே கான்ட்ராக்டு, தினக்கூலி, தொகுப்பூதியம் இதில் தான் இருக்கும். நாங்கள் குப்பை அள்ளிட்டு வீட்டுக்கு போகிறவங்க. அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுற டிரைவர்கள் மேலே எவ்வளோ தெரியுங்களா? இது போக இன்னும் நிறைய இடத்துல பாதாள சாக்கடை வேலை ஓடுது, திருட்டுத்தனமாக செய்கிறாங்க. அந்த வேலையை நான் கோட்டு வாங்கி கொடுத்தேன், இவன் வேலை பார்த்தேன் தப்பாக பதிவு பண்ணி இவன் தண்ணி அடிச்சனால தான் அந்த சாக்கடைக்குள்ளே இறங்கி வேலை பார்த்து செத்து போயிட்டான் அப்படின்னு தவறாக எங்களை பதிவு பண்ணி எங்கள் வேலையை பூரா எவ்வளோக்கு எவ்வளோ எங்களை அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்களை வேதனைப்படுத்துறாங்க. இதில் பெண்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பே கிடையாது. நாங்கள் வேலை பார்க்குற பகுதியில் ஒரு பாத்ரூம் வசதி எதுவுமே கிடையாது. நாங்களாம் இந்த மாத டைம்லலாம் ரத்த கண்ணீர் வடிக்கிறோம். அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே எங்களை எப்படி சார் விடுவாங்க? சொந்த சாதிக்காரங்களே இந்த மாதிரி டயத்தில் உள்ளே விட மாட்டாங்க. மாற்று சாதிக்காரவங்க இந்த மாதிரி டயத்தில் எங்களை எப்படி நடு வீட்டுக்குள்ளே வா, கக்குசுக்குள்ளே போன்னு யாராவது எங்களை சொல்லுவாங்களா? எங்களுக்கு வந்து சிஎஸ்ஆர் வந்து எங்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தாரு. உங்களுக்கு க டிப்பனு காலை உணவு, மத்தியானம் இது எல்லாமே நான் கொடுக்க சொல்கிறேன், கான்ட்ராக்ட்காரங்க உங்களுக்கு அது செய்வாங்க. இது போக நடமாடு பாத்ரூம் வசதி எல்லா வார்டுக்கும் நூறு வார்டு இருக்குது, நூறு வார்டுக்கும் செய்கிறேன்னு சொல்லி அறிக்கை கொடுத்தாரு. சார் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. சித்திரை திருவிழா ஓடி போச்சு, எல்லாமே போயிட்டே இருக்கு. எங்களுக்கு எதுவுமே நடக்கலை. நாங்கள் அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு உணவு என்ன, நாங்கள் இருபது ரூபா கொடுத்தா சாப்பிட மாட்டோமா? இருபது ரூபா தான் எங்களோடதா? எங்கள் மதிப்பு அவ்வளோதானா?
அந்த கோரிக்கைகள்லாம் முதல்வர் அறிவிச்சிருக்காருல்ல, அதுல நீங்க திருப்தி அடையலையா? அந்த கோரிக்கையெல்லாம் பார்த்தா
அந்த கோரிக்கைலாம் எங்களுக்கு வந்து திருப்தி இல்லை சார். இந்த கோரிக்கை வந்து இப்போ சென்னையில் நடக்கிற போராட்டத்தை வலியுறுத்தி அவங்கள திசை திருப்புறக்கு இதை அறிவிச்சது. மற்ற கட்சிக்காரவங்களும் வந்து தேர்தல்ன்றனால போயிருக்காங்க, இல்லைன்னா யாருமே போயிருக்க மாட்டாங்க. தலித்து மக்கள் தலைவர் வந்து அந்த போராட்டத்தில் வந்து என்ன இருக்குன்றதை நம்ம போய் அதை கேட்கன்றக்காண்டி போயிருக்காரு. மற்ற கட்சிக்காரங்க தேர்தல் நடக்குது, இப்போ இப்போ சீமா அண்ணெல்லாம் அங்கே போயிருக்காரு. சீமான் வந்து நிறையா பேசி திட்டு வாங்குறவர். அவரே இப்போ துப்புரவு பணியாளர் எப்படி இது பண்ணுவார் அது பண்ணுவார்னு பேசுறாரு. அப்போ இவ்வளோ நாள் எங்கே போனாங்க இவங்க பூரா? எல்லாருமே அந்த ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும்ல. நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டே தானே இருக்கோம். மதுரையில் இந்த இடத்துல எத்தனை அண்ணாமலைகளை நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கான அது எதுவுமே கிடையாது சார். அவரை அறிவிச்சதில் எங்களுக்கு மன திருப்தி இல்லை. எங்களுக்கு மைண்டு பூராமே வார்டில் ப்ரெஷரு. ஒரு ஏழு மணிக்கு ஒரு செகண்ட் லேட்டாக போனால் ஆப்ஷனை போட்டு வீட்டுக்கு போக சொல்கிறோம். நாங்கள் வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தபால் தந்தி நகர் போகிறோம். அங்கே போகிறக்குள்ள லேட்டாகி போயிடுது. லாங்கில் வர்றவங்களுக்கு ஒரு பேங்கு இந்த வேலைக்கு வரவங்க கூட பத்து மணிக்கு வர்றாங்க. அண்ணாமலைகளை ஏசியில் உட்கார்றவங்க பத்து மணிக்கு தான் வர்றாங்க. நாங்கள் குப்பாடுறவங்களுக்கு ஒரு அரைக்கால் நிமிஷம் கால் நிமிஷம் லேட்டாக வந்தால் ஆப்ஷனை போட்டு விரட்டி விட்டுறாங்க. எங்களுக்கு இந்த கான்ட்ராக்டு வேணாம். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சம்பளம் இது குறைவாக தர்றதா அதை கவர்மெண்ட்டே கொடுக்கட்டும். குறைவாக கொடுத்தாலும் கூட எங்களுக்கு கவர்மெண்ட்டே கொடுக்கட்டும். ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் வேலை பார்த்தா நாங்கள் நிரந்தர பணியாளர் சட்டத்தில் இருக்குது. நாங்களாம் சட்டம் தெரியாமல் யாரும் கிடையாது. நாங்கள் சட்டத்திட்டம்லாம் தெரிஞ்சு தான் இருக்குது. இந்த கவர்மெண்ட் என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போன்னு நாங்கள் பொறுமையாக இருக்கோம். தேர்தல் நேரத்தில் அப்படி ஆளாளுக்கு ஒரு இதை கிளப்பி விட்றாங்க. இந்த எஸ்சி மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா எங்களுக்கு இந்த துப்புரவு பணியாளருக்கு நாங்கள் கேட்குற கோரிக்கையில எங்களுக்கு முதலமைச்சர் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் எங்களை இதுக்கு பூராமே ஓட்டளிப்பு. இல்லாட்டி எங்கள் பகுதி யாருமே திமுகவுக்கு ஓட்டளிக்கிறதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
நாங்கள் வந்து எங்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் தாங்க, ஒரு லட்சம் சம்பளம் தாங்க நாங்கள் கேட்க கிடையாது. எங்களுக்கு சம்பளத்தை வந்து ஒரு இருபது ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுத்தா போதும். இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, நாங்கள் இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டு எத்தனை ஊழியர் அறுபது வயசு சொல்லி போக சொல்றாங்க. அவன் புள்ள என்ன செய்யுது, வேலை பார்க்குறவங்க தான் கஞ்சி ஊற்றுவாங்க. வேலை போல இல்லை பின்னாடி கஞ்சி ஊற்றுவாங்களா? அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பென்ஷனும் கிடையாது. என்ன எங்களுக்கு ஒருமான ஒரு புடிவாரமும் இல்லை. எங்களுக்கு அந்த அரசாங்கம் வந்து ஓட்டு கட்டு வரும்போது அவர் என்ன கேட்டு வந்தார் எங்கள்கிட்ட? எங்களுக்கு வந்து பிஎஃப் ஓட்டு கட்டு வரும்போது என்ன சொன்னாரு? உங்க மதுரை மாநகராட்சி மக்களை தான் பார்க்கணும்னு சொன்னாரு. மாநகராட்சி மக்களை தான் வாயில மண்ணள்ளி போட்டிருக்காரு. இருக்கப்பட்ட பணக்காரன் காசுக்காரன் தான் சம்பாதிக்கிறான். நாங்கள் இல்லாத ஏழை மக்கள் நாங்கள் உழைக்கிறோம். கொரோனாவுக்கு நீங்க ஓடி ஒளிஞ்சிய, நாங்கள் கொரோனாவிலே வந்து நாங்கள் அந்த நாங்கள் உயிரை பணிதி வச்சு தான் வேலை பார்த்தோம். நாங்கள் உங்களோட பி உங்கள் கொரோனாவில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு காசு சம்பளம் தாங்கன்னு கேட்டோமா? நீங்கள் தான் சொன்னீங்க உங்களுக்கு கொரோனா சம்பளம் போட்டு தரோம், உங்களுக்கு அரியரி போட்டு தரோம் அப்படின்னு சொன்னீங்க. எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதுக்கு முன்னாடியாச்சு எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா எங்களுக்கு சம்பளம் ஏற்றுவாங்க. இந்த கலைஞர் ஆட்சி வந்ததுல இருந்து கலைஞர் இருக்கும்போது செஞ்சாரு. ஸ்டாலின் வந்தாரு, எங்களை சாணியால வச்சுட்டாரு. சாணியோட மோசமா தள்ளிட்டாரு. எங்களுக்கு வந்து என்னன்னா எங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபா சம்பளம்.
எங்களுக்கு அது கொடுத்தா போதும். எங்களுக்கு நிற்கிற அரியரி மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும். தினக்கூலியை வந்து நாங்கள் வந்து இந்த கோர்ட்டில் வந்தா மருத ஹைகோர்ட்டில் வந்து எங்களை பெர்மனண்ட் ஆக்கிட்டாங்க, போட சொல்லிட்டாங்க. இந்த மருத மாநகராட்சி கமிஷனர் எழுத்த அவசரம் எங்களை போட மாட்டேங்கிறாங்க. அவங்க வேலை பார்த்தா அவர் காணுமா சம்பளம்? அவர் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. எங்களோட சம்பளத்தை அவர் லஞ்சம் வாங்குறாரு. அவர் மாதிரி நாங்கள் லஞ்சமா வாங்குறோம். காக்கில கத்திரிக்காய் நாங்கள் இருபது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம். அதே காக்கில கத்திரிக்காய் மூவாயிரம் மூணு லட்ச ரூபா சம்பளக்காரனு வாங்கி சாப்பிட்றோம். கரெக்டா? நாங்கள் வந்து என்னத்தை கேட்குறோம்? எங்களுக்கு கவர்மெண்ட் எழுதி தானா கேட்குறோம், எங்களுக்கு சொத்து எழுதி தானா கேட்குறோம். வீடு வாசல் இல்லாமல் எத்தனை மக்கள் இருக்காங்க. மக்கள் பணக்காரன் என்ன செய்யறான்? இருக்கிற புறமக்க பத்தா போட்டு பத்திரம் போட்டு என் பொண்டாட்டி என் புள்ள வேருக்கெல்லாம் எழுதுறான். எங்களுக்கு தாராங்களா? இல்ல. எங்க பேரை சொல்லி தான் திங்கிறாங்க. இந்த கலைஞர் ஆட்சி ஸ்டாலின் வந்ததுல இருந்து எங்களுக்கு ஒரு வானம் எங்களுக்கு நல்லதும் இல்லை கட்டுறதும் இல்லை எதுவுமே இல்லை. இருபதாயிரம் ரூபாய் எங்க இருபது லட்சம் ரூபாய் இருபது இருபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு கடன் தான் கேட்கறாங்க. கடன் வாங்கினா யார் கட்டுறது? அவங்க அப்பனா கட்டுவாங்க. எங்க சம்பளத்தெல்லாம் பிடிப்பாங்க. எங்களுக்கு வந்து என்ன ஒரு மாத சம்பளத்தை நாங்க வந்து ஒரு போனஸாக தான் கேட்குறோம். உங்களால எவ்வளவு கொடுக்க முடியும் எங்களுக்கு போனஸாக தான் கேட்குறோம். நாங்கள் அதிகமாக நாங்கள் சம்பளம் கேட்கவே கிடையாது. நாங்கள் வந்து இப்போ இருபத்தி இருபது வருஷம் ஆச்சு. நாங்கள் எத்தனை வருஷத்துக்கு வேலை முடியும்? எத்தனை ஊழியர் அறுபது வயசு அறுபது வயசு போயிட்டாங்க. பொண்டாட்டி பிள்ளை சோறு ஊத்தாம ரோட்ல பிச்சை எடுத்துடுறான், பேப்பர் பறிக்க கஞ்சி குடிக்கிறான். ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பென்ஷன் ஒரு பென்ஷன் கொடுக்க கூடாதா? அதேத்துமே உள்ள நான் எங்க வீட்டுக்காரு அஞ்சு ரூபாய்க்கு வேலைக்கு போன மேலமட பஞ்சாயத்துல அவர் வந்து கரெக்டா முப்பது இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்துக்காங்க. எங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. எங்க வீட்டுக்காருக்கு எந்த மாதிரி காசும் இல்லை, பணமும் இல்லை, எதுவுமே இல்லை. மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்க. எங்க வீட்டுக்காருக்கு இந்த நோய் பார்த்தா பதினஞ்சு லட்ச ரூபா கடை. மூணு லட்ச ரூபா எங்க இருக்கு? பதினஞ்சு லட்சம் எங்க இருக்கு? மூணு லட்ச ரூபாய் வாங்கி இந்த கடனை கட்டி போட்டு இந்த பன்னெண்டு லட்சத்தை நான் முளைச்சு இந்த கடனை தான் கட்டுறேன்னு கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்லமான ஒரு இதில் கொடுக்கு, அவ்வளோதான் நாங்கள் சொல்ல வரோம்.
திட்டம் சொல்லி முதலமைச்சர் அறிவிச்சிருக்காருல்ல, அதுல பாத்தீங்கன்னா முதல் திட்டம் சாப்பாடு. சாப்பாடு போடுறேன், காலையில போடுறேன்னு இருக்காரு.
காலை உணவு
நீங்க சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தீங்கன்னா நானே வீட்டுல அரிச்சு சோறாக்கி பொங்கி சாப்பிட்டு போறேன். உயர்கல்வி திட்டம், இந்த உயர்கல்வி திட்டத்துக்கு எவ்வளவு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ கொடுக்க போக போறீங்க. இது நீங்க சம்பளம் உயர்த்தி கொடுத்தீங்கன்னா நான் என் பிள்ளையை படிக்க வைக்க போறேன். எந்த ஸ்கூல்னா ஆர்டி நீங்க ஒழுங்கா கட்டுறீங்களா? முத ஆர்டி இன்னைக்கு கட்டாயிருச்சு, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. உயர்கல்வி இவங்க எந்த காலேஜில் போய் சேர்த்து விட போறாங்க? முத ஸ்கூலை தாண்டணுமே, பிளஸ் டூ தாண்டணுமே முத. உயர்கல்வி அதுக்கப்புறம் தானே வருது. பிளஸ் டூ தாண்டறதுக்கு என் பிள்ளை இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பீஸ் பஸ் பீஸ் கட்ட முடியல என்னால். இந்த சம்பளம் உயர்த்தி கொடுத்தா நானே கட்டிட போறேன். அப்புறம் நல வாரியத்துல இருக்கிற திட்டத்தை ஃபுல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சு லட்சம். ஆனா இவர் குறைச்ச அஞ்சு லட்சம் சொல்லியிருக்காரு, பத்து லட்சம் சொல்லியிருக்காரு. வீடு திட்டம், வீடு ஏற்கனவே இருக்குது, எங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு விசுவாசமான ஆளுகளுக்கு வீடு குட்டி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு நாங்கெல்லாம் வாடகை வீட்டுல தான் இருக்கிறோம், சொந்த வீடு கிடையாது. அப்புறம் அந்த கலைஞர் இது ஏதோ கிராமப்புற வசதி திட்டம் சொல்லி அது என்னமோ சொல்லியிருக்கிறாங்க. இடம் வேணும்ல எங்களுக்கு, சம்பளம் உயர்த்தி கொடுத்தா தானே நான் போய் வீடு வாங்குவேன், இடம் வாங்குவேன். சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
கோரிக்கை அறிவிக்கிறாரு.
ஆமா,
போராட்டத்தை துப்பு அந்த அப்புறப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் அறிவிக்கிறாரு. இதை முன்னாடி அறிவிக்கணும், அறிவிக்கலாமே.
அதாவது கூலி படத்துக்கு போய் பாக்குறாரு, கூலி கேட்டவங்களை அடிக்க வர்றாரு. அவர்கிட்ட போய் என்னத்தை போய் கேட்கறது? அவருக்கு அதை பத்தி என்னன்னே தெரியாது. அமைச்சருக்கு தெரியும், கீழே இருக்கிற அமைச்சர்களுடைய ரெண்டு அமைச்சர்களுக்கு தெரியும், மேயர் அம்மாவுக்கு தெரியும்.
முதலமைச்சருக்கு தெரியாது, இவங்க கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்ககிட்ட போய் கூலி படத்துக்கு ட்ரெய்லர் லான்ச் கூட்டு போவாங்க, அப்புறம் எல்லா இதுக்கும் கூட்டு போவாங்க. படம் திரைப்படம் வந்து ஒரு நடிகை கூப்பிட்டாங்கன்னா உடனே அங்கே போய் நிற்க வச்சிருவாங்க. இங்கே ஒரு ஒவ்வொரு கதாநாயகி ஒவ்வொரு கதாநாயகியும் இங்கே கூட்டுற குப்பை எழுற லேடிஸை போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். கை ஃபுல்லாக கொப்பளமா இருக்கும். கை அந்த விளக்கமாற பிடிச்சி பிடிச்சி, ஏங்க விளக்கமாறு வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்க. விளக்கமாறு தேஞ்சு போயிருக்குது. கை காசு போட்டு நாங்களாம் போய் வாங்குறோம். பத்தாயிரம் ரூபா சம்பளம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டியும் போய் மாறு பின்னுறாங்க. அது காசு நாங்கள் தான் கொடுக்குறோம். வண்டிக்கு டீசல்ல இருந்து டீசல் மட்டும்தான் போடுறாங்க. வண்டியோட செலவுக்கெல்லாம் நாங்கள் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். கிரீஸ் அடிக்கணும் மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஏர் செக்கப் பண்றது, எதுவுமே எந்த பராமரிப்பும் கிடையாது டிரைவருக்கு. இன்சூரன்ஸ் எங்க பேர்ல கிடையாது சார்.
ஓ,
இப்ப இந்த போராட்டம் பண்ண போறேன்னு சொன்னே நேற்று போய் நீ நோட்டீஸ் வந்து நீட்டுறாங்க. நீங்க இன்சூரன்ஸுக்கு காசு பிடிக்கிறோம்ல ஒரு ஒரு வருஷமா, அதுக்கு வந்து இதை கையெழுத்து போடுங்க அப்படின்றாங்க. ஏங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கெங்க போனீங்க? நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். இந்த இன்சூரன்ஸை முதல்ல கொடுக்கலாம். இஎஸ்ஐ பேப்பர் நேற்று கொண்டு வந்து கொடுக்குறான். போராட்டம் பண்ண போகிறோம், நேற்று வந்து கொடுக்குறான். ஏன்னா இதை வந்து கையெழுத்து மட்டும் போட்டு போங்க. இத்தனை நாள் எங்கடா போனீங்க நீங்க? சூப்பர்வைசர் அவர்லாண்டு தனியார் நிறுவனம் கொடுக்குது, ஓடி வந்து கொடுக்குது.
இதெல்லாம் கொடுக்குற யாரு? மாநகராட்சியா இல்ல அந்த அந்த அதர்லேண்ட் கவர்மெண்ட்?
ஏன்னா சென்னை மாதிரி எதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு. இத்தனை வருஷ காலத்துல நாங்கள் அண்ணாமலைகளை போராட்டம் பண்ணியிருக்கோம். இந்த மொபைல் டாய்லெட் வந்ததே கிடையாது. சென்னையில பாத்ரூம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு வார்த்தை வந்துச்சு பாருங்க, அது இந்த மொபைல் டாய்லெட் கொண்டு வந்திருக்கேன். அது என் பையன் தான் கொண்டு வந்திருக்கேன், எங்க டிரைவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அது சொல்லி கொண்டு வந்திருக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் இந்த ஒரு போராட்டம், அதாவது சென்னையில இப்பதான் போராட்டம் பண்றாங்க. நாங்க மதுரை மாவட்டத்தில் எத்தனையோ போராட்டம் பண்றோம். அதனுடைய எழுச்சி தான் சென்னையில பதினஞ்சு நாள் போராட்டம். இது வந்து மதுரைக்கு தான் அந்த பெருமை சேரும் நான் தவிர்த்து. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், மதுரை சென்னை வாழ் மக்களுக்கு ரொம்ப நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில பதினஞ்சு நாள் அவ்வளவு ஒற்றுமையா போராடலை அப்படின்னா இன்னைக்கு உங்களை குறை சொல்றேன்னு எது நினைச்சுக்கிறோம்னா, இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல வந்து எங்கிட்ட மைக்கை கொடுத்து எங்க தொழிலாளி மத்தியிலையோ எங்க சல சங்க தலைவர்கள் மத்தியிலையோ நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கோம், ஏதாச்சும் ஒரு ப்ரெஸ் தான் வரும், ஏதாச்சும் ஒரு ப்ரெஸ் ஒரு மீடியா தான் வந்து எங்களை போட்டோ பண்ணிட்டு போவாங்க, கவரேஜ் பண்ணுவாங்க, எங்களோட ஆடியோ கவரேஜ் பண்றது. இன்னைக்கு எத்தனை மீடியா வந்திருக்கு அப்படின்னா அது சென்னை வாழ் அவங்கள அவங்களுடைய அவங்களுடைய அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் இங்கே பண்ற அந்த தருண அந்த காத்திருப்பு போராட்டமும் அவங்களுக்கும் சாரும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக தான் நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு என்ன கோரிக்கை வச்சு போராட்டம் பண்ணாங்களோ அதே கோரிக்கை தான் நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க கொண்டு போய் சேர்ப்பீங்கன்றனால தான் நாங்கள் எல்லாம் அனைவருமே அனைத்து கூட்டமைப்பு தொழிற்சங்கம் சார்பாக நானும் என்னுடைய பகிரங்கமான அந்த பகிர்வை பகிர்ந்துருக்கிறேன். முதலமைச்சர் என்ன அவர் ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி என்ன அறிக்கை கொடுத்தாரோ அந்த அறிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லி இங்க அனைத்து தூய்மை பணியாளர் சார்பாகவும் கூட்டமைப்பு தொழிற்சங்கம் சார்பாகவும் என்னோட கோரிக்கையாகவும் இந்த கோரிக்கையை வென்றெடுக்க நீங்க மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க. மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து இந்த மக்கள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் வெடிச்சாதான் எங்களுக்கு உண்டான கோரிக்கையும் எங்களுக்கு உண்டான ஆதரவும் தமிழக மக்கள் மத்தியில் எங்களுக்கு கிடைக்கும்ன்றதை சொல்லி நான் எனக்கு பேச வாய்ப்படுறதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில நான் பேட்டி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக சேருங்க.
மதுரை மாநகராட்சியில சுகாதாரம் மற்றும் பொறியியல் பிரிவில் பணி செய்யக்கூடிய சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகளுடைய கோரிக்கைகளை முன்வைத்து இன்னைக்கு காத்திருப்பு போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த போராட்டத்தினுடைய நோக்கம், முதலாவது நோக்கம் வந்து சமீபத்தில் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் உண்மையிலே ஒரு வீரம் செறிந்த போராட்டம். அந்த போராட்டத்தை அழைத்து சுமூகமான தீர்வு காண்பதற்கு பதிலாக தமிழ்நாடு அரசு அதை கையாண்ட அணுகுமுறை என்பது மிகவும் தவறான அணுகுமுறை. அது மட்டும் இல்ல, காவல்துறையுடைய அராஜகமான போக்கு. எனவே அந்த தொழிலாளியுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சும், தமிழ்நாடு அரசினுடைய அணுகுமுறையை கண்டித்தும், காவல்துறையுடைய அராஜகத்தை கண்டித்தும் இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாய் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக முதல்ல நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். ரெண்டாவது எங்களுடைய கோரிக்கை, பொதுவாக மாநகராட்சி நகராட்சி பணிகளில் தனியார் மயத்தை இந்த அரசு ஊக்குவித்து வருகிறது. இந்த தனியார் மயத்துக்கு அதற்கு வந்து தனியாக ஒரு அரசாணை பிறப்பித்து ஒரு கொள்கை முடிவாக இந்த அரசு மாற்றி இருக்கு. குறிப்பாக அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி முப்பத்தி ஒன்பது இந்த ரெண்டு அரசாணையுமே தனியார் மயத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அரசாணையாக இருக்கு. எனவே நாங்கள் தனியார் மயத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த அரசாணையை நீங்க ரத்து செய்யணும் அப்படின்னு கேட்கிறோம். தனியார் மயத்தை கைவிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இரண்டு முக்கியமான நோக்கங்கள் இருக்கு. ஒண்ணு, தனியார்கிட்ட நீங்க மாநகராட்சி நகராட்சி பணிகளை ஒப்படைக்கும் பொழுது அதனுடைய லாபம் வருவாய் எல்லாமே ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு போய் சேருகிறது. எனவே ஒரு தனிப்பட்ட நலனுடைய, ஒரு தனிப்பட்ட நபரனுடைய, தனிப்பட்ட குடும்பத்திற்கான நலனுக்காக மட்டும்தான் அது பயன்படும். ஆனா அதே பணியை அரசு ஏற்று நடத்தும் பொழுது அல்லது அந்த பணிகளை ஒரு பொதுத்துறை நிறுவனத்தின் மூலமாக நடைமுறைப்படுத்தும் பொழுது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயும் லாபமும் மீண்டும் இந்த சமூகத்திற்கு தான் பயன்பட போகுது. எனவே இதற்கு ஒரு சமூக அக்கறை என்பது தனியார் மயத்தை கைவிட வேண்டும் என்கிற கோரிக்கைக்கு பின்னால இருக்கு. அடுத்ததாக சென்னை பணியாளருடைய போராட்டத்தை அப்புறப்படுத்தும் பொழுது தமிழக அரசு சொன்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு தனி நீதிபதியினுடைய உத்தரவை அவங்க காரணம் சொன்னாங்க. சரி, நீதிபதியுடைய உத்தரவை நீங்க அமுல்படுத்துறீங்க, அப்பனா நீங்க நீதிமன்றத்தை மதிக்கிறீங்க, நீதிமன்றத்தினுடைய ஒரு மரியாதையை கொடுக்குறீங்க, நாங்க உண்மையிலே வரவேற்கிறோம். சரி, இதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டாம் தேதி நாலாவது மாசத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில நீதியரசர்கள் சுப்பிரமணியன், சுரேஷ்குமார் ரெண்டு பேரும் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க? மதுரை மாநகராட்சியில் தினக்கூலி அடிப்படையில் பணி செய்யக்கூடிய முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்யலாம் அப்படின்னு ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு தனி நீதிபதி உத்தரவுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்கக்கூடிய, ஓடோடி அதை அமுல்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய தமிழக அரசு இரண்டு நீதிபதிகள் ஒரு பெஞ்சு நீதி அது தீர்ப்பு கொடுத்த பிறகு அந்த தீர்ப்பு இன்றைக்கு மூணு வருடங்கள் கழிந்த பின்பும் கூட நீங்க அந்த உத்தரவை மதிச்சீங்களா? அந்த உத்தரவை அமல்படுத்தினீங்களா? இல்லையே. நீங்க அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து காலில் போட்டு மிதிச்சீங்க. இப்ப என்ன பண்ணிருக்கீங்க? அந்த உத்தரவை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க அப்பீலுக்கு போயிருக்கிறீங்க. அதே போலதான் பழைய பென்ஷன் திட்டத்துல கொண்டு வரணும்னு தொகுப்பூதிய பணியாளர்கள் வழக்கையும் நீங்க அப்பீலுக்கு போயிருக்கிறீங்க. ஆக உங்களுக்கு சாதகமா இருந்தா நீதிமன்ற தீர்ப்பை வந்து உயர்த்தி பிடிப்பதும், உங்களுக்கு கசந்தா அல்லது உங்களுக்கு எதிரானதாக இருந்தா உடனே அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து மதிக்காமல் காலில் போட்டு மிதிப்பதும் என்கிற இரட்டை நிலைப்பாடை திமுக அரசு கடைபிடிக்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம். அப்புறம் வந்து குறைந்தபட்ச ஊதியம், குறைந்தபட்ச ஊதியம் வந்து வழங்கலாம்னு அரசாணை இருக்கிறது. அந்த அரசாணையின்படி துப்புரவு பணியாளர்களாக இருக்கட்டும், மதுரை மாநகராட்சி பணி செய்யக்கூடிய இதர பிரிவு பணியாளர்கள், பொறியியல் பிரிவில் இருக்கக்கூடிய பல்வேறு பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் குறைந்தபட்ச சம்பளம் கொடுக்கணும். அதுல வந்து அன்ஸ்கில்டு கேட்டகரின்னு சொல்லக்கூடிய பணியாளர்கள் எல்லாத்துக்கும் எழுநூத்தி ஐம்பத்தி நான்கு ரூபாயும், செமி செமி ஸ்கில்டு என்று சொல்லக்கூடிய தனியாளர்கள் எல்லாத்துக்கும் தொள்ளாயிரம் ரூபாய் கொடுக்கலான் இருக்கு. இந்த சம்பளத்தை கூட நீங்க என்னைக்கு கொடுக்க மறுக்கிறீங்களே. ஆகவே ரொம்ப குறைந்த ஊதியத்தை வைத்து இந்த தொழிலாளிகள் எப்படி தங்களுடைய குடும்பத்தை நடத்துவாங்க? எனவே அரசு சொல்லக்கூடிய எந்த ஒரு உத்தரவாதத்தையும் வாக்குறுதியும் கடைபிடிப்பதில்லை என்பதுதான் எங்களுடைய கசப்பான அனுபவமா இருக்கு. இப்ப நீங்க நலத்திட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க. நாங்க கேட்டது நலத்திட்டம் கிடையாது. நாங்கள் அரசாங்கத்திடம் சலுகையை எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் கேட்பது உரிமை. உரிமைக்கு அதற்கு ஒரு மிக முக்கியமான அர்த்தம் இருக்கு. உரிமை என்பது சுயமரியாதை சம்பந்தப்பட்டது. சலுகை என்பது நீங்க யாராவது ஒருத்தரை அண்டி பிழைப்பு பிழைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்குறது, கையேந்தி நிற்பது, நயந்து கெஞ்சி கூத்தாடி தான் நீங்க உங்ககிட்ட சலுகையை பெற முடியும். சரி, பத்து லட்ச ரூபா தூய்மை பணியாளர் இறந்தா பத்து லட்ச ரூபா கொடுத்துருன்றீங்க. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க தானே சொன்னீங்க மூணு வருஷத்துக்கு முன்னால கொரோனா கால ஊக்கத்தொகை பதினஞ்சாயிரம் ரூபா தரேன்னு கொடுத்தீங்களா? ஒரு ஆளுக்கு கூட இப்ப வரைக்கும் நீங்க கொரோனா கால ஊக்கத்தொகை வெறும் பதினைந்தாயிரம் ரூபா, பதினைந்தாயிரம் ரூபா கொரோனா கால ஊக்கத்தொகையை கூட ஒரு நபருக்கு கொடுக்காத நீங்க இன்னைக்கு நீங்க வேகமா அறிவிக்கிறீங்களே, துப்புரவு பணியாளர் இறந்தா பத்து லட்ச ரூபா கொடுத்துருவீங்களா நீங்க? எப்படி நாங்க உங்களை நம்புறது? சரி, பத்து லட்ச ரூபா எப்படி இறப்பு? பணியில் இறக்கும் போது இறப்பா, நோய்வாய்ப்பட்டு இறந்தா இறப்பா, இல்ல விபத்து இறப்புக்கு செல்லுமா, வீட்டுல இறந்து இருந்தா செத்துமா, ஒப்பந்த பணியாளருக்கு பொருந்துமா, தற்காலிக பணியாளருக்கு பொருந்துமா, நிரந்தர பணியாளருக்கு பொருந்துமா? சரி, அப்படின்னா இந்த இந்த நிவாரணம் எப்படி கொடுப்பீங்க? அதுக்கு எதுவும் நிதி ஒதுக்கி இருக்கீங்களா? ஆண்டுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்குறோன்னு சொல்லியிருக்கீங்களா? ஆகவே இந்த நலத்திட்டம் என்பது கண் துடைப்புக்கான நடவடிக்கையாக நான் தான் நாங்க பார்க்கிறோம். இந்த அரசு கடந்த காலத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்கிற கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது இந்த நலத்திட்டங்கள் என்பது கண் துடைப்பான நடவடிக்கை. எனவே நாங்கள் கேட்பது உரிமை.
நிரந்தரம் செய்வது, அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டை ரத்து செய்வது, தனியார் மயத்தை கைவிடுவது, குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்குவது, தீபாவளி பண்டிகை போனஸாக ஒரு மாத சம்பளத்தை வழங்குவது, முக்கியமாக நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கக்கூடியதாக சொல்லக்கூடிய திமுக அரசு, தமிழ்நாடு அரசு ஏற்கனவே இந்த பணியாளர்களை நிரந்தரம் செய்யலாம் என்று விதித்த நீதிமன்ற தீர்ப்புகளை அமுல்படுத்த வலியுறுத்துவதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்ல வேண்டும்.
இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் மதுரையில் மட்டும் நடக்கவில்லை. இந்த நேரத்தில் சென்னை தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து சென்னை தொழிலாளர்களை போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக காவல்துறை நடத்திய அராஜகத்தை கண்டித்து மதுரை மாநகராட்சியில் மட்டுமல்ல, இந்த நேரத்தில் இப்போது திருப்பூரில் நம்முடைய தொழிலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திண்டுக்கல்லில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள், தூத்துக்குடியில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள், நெல்லையில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள், தஞ்சையில் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். கடலூர், சிதம்பரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் நான்கு திசைகளில் நம்முடைய தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது அரசாங்கத்தினுடைய கொள்கையை எதிர்த்த போராட்டம். இந்த போராட்டம் என்பது அரசுடைய தனியார் மயத்தை எதிர்த்த போராட்டம். இந்த போராட்டம் என்பது அரசு தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த முறையை கைவிட வேண்டும் என்பதற்காக போராட்டம். எனவே கொள்கை முடிவை எதிர்த்த போராட்டம். இந்த போராட்டம் என்பது அரசாங்கத்தினுடைய கொள்கை நிலைப்பாட்டில் மாற்றம் வரும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் பதினெட்டாம் தேதி காலையிலிருந்து இரவு வரைக்கும் மிக அமைதியான முறையில் நடந்து கொண்டிருந்த துப்புரவு பணி தொழிலாளர்களுடைய போராட்டம் காவல்துறை அதற்கே உரிய பாணியிலான அடக்குமுறையால் இப்போராட்டம் முடிவு கொண்டுவரப்பட்டிருக்கு. பெண்கள், முதியோர் அப்படின்னு யாரையும் பார்க்காம மிக மூர்க்கத்தனமாக காவல்துறை கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கு. போராடுற மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாம இப்படி போலீஸை வச்சு கைது நடவடிக்கை மேற்கொண்டுட்டா மட்டும் பிரச்சனை சரியாயிடும்னு சொல்லி திமுக அரசாங்கம் நினைக்குதா? அதற்கு காலம்தான் பதில் சொல்லணும்.